நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் tholar thiyagu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களை சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இலங்கையினுடைய ஒன்பதாவது அதிபராக அனுரா குமாரா திசநாயக்க பொறுப்பேற்றிருக்கிறார். அதை பற்றின உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது அதிபர் இவர். ஏற்கனவே ஒரு எட்டு பேர் இருந்திருக்கிறாங்க, இது ஒன்பதாவது முறை. இப்போ அனுரகுமார திசாநாயக்கா முதலாவதாக பழைய ஜனத விமுக்தி பெரமுனாவில் இருந்தவர்.
ஓகே
அது இன்றைக்கு இந்த தேர்தலில் வேறொரு வடிவத்தில் போட்டியிடுது. தேசிய மக்கள் சக்தி, நேஷனல் பீப்புள்ஸ் பவர் என்ற பெயரில்.
சரி
இந்த இதுவரைக்கும் இருந்தவர்கள் இலங்கையினுடைய ஆதி கட்சிகள், ஐக்கிய தேசிய கட்சி அல்லது சுதந்திரா கட்சி, இந்த கட்சிகள் தான் வெவ்வேறு விதமாக வடிவம் எடுத்து வெவ்வேறு பேரில் வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே சரி
அதே போல் ஒரு ரெண்டு மூணு குடும்பங்கள் தான்.
ம்
ஜெயவர்தனா குடும்பம், அது வந்து பார்த்தீங்கன்னா சேனநாயகாவிலேருந்து வரக்கூடிய குடும்பம் அது.
ஓகே
அதே போல் இந்த பக்கம் ராஜபக்ஷ குடும்பம்,
குடும்பம்
இன்னொரு குடும்பம் பிரேமதாசா குடும்பம்.
ஓகே
இந்த குடும்பங்களுக்குள்ளதான் இது வரைக்குமான அரசியல் மாற்றங்கள்லாம் நகர்ந்தது. இந்த முறை இந்த குடும்பங்களுக்கு வெளியில, இந்த பழம்பெரும் கட்சிகளுக்கு வெளியில ஒரு இடதுசாரி கட்சியாக கடந்த காலத்தில் ஆயுத போராட்டம் நடத்திய ஒரு கட்சியினுடைய தொடர்ச்சியாக
ம் ம் ம்
இடதுசாரி கொள்கைகளை அறிவித்துக் கொண்டிருக்கிற ஒருவர் வந்திருக்கிறார். அவர் தான் அனுரகுமார திசாநாயக்கா, ஏகேடின்னு அவரை சுருக்கமாக சொல்றாங்க.
ம்
இந்த பொருளியல் நெருக்கடியும் அதனுடைய எதிர்வினையாக ஏற்பட்ட அரகலயா என்ற அந்த பெரிய கிளர்ச்சி, கோட்டபய நாட்டை விட்டே ஓடி போக வேண்டி வந்துச்சு, மகிந்த ஊரை விட்டு ஓட ஓட வேண்டி வந்துச்சு.
ம்
இந்த ஆளுங்கட்சியை மட்டுமல்ல எதிர்கட்சிகள் உட்பட எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அரகலயா கிளர்ச்சிக்காரர்கள் அறிவித்தாங்க. இந்த அரகலயா கிளர்ச்சியை நேரடியாக ஜனத விமுக்தி பெரமுனாவோ அனுரகுமாரோட அந்த தேசிய மக்கள் சக்தியோ நடத்தலை.
ஓகே
ஆனால் அதுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதை நடத்தியவர்கள் இவர்களுக்கு இப்போ ஆதரவு கொடுத்துருக்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே
அந்த அரகலையாவினுடைய வெற்றி தான் இந்த தேர்தல் வெற்றி.
தேர்தல் வெற்றி. ஓகே ஓகே
இளைஞர்கள், மாணவர்கள், வேலையில்லா திண்டாட்டத்தினால துன்புறக்கூடியவர்கள், பொருளியல் நெருக்கடிக்கு ஆளானவர்கள், போரில் தங்கள் உறவுகளை இழந்தவர்கள், இப்படி ஏராளமானவர்கள் இதை ஒரு மாற்று சக்தியாக பார்க்குறாங்க.
ம் ம் ஓகே
அந்த விளைவா இவர் ஜெயிச்சிருக்கிறார்.
ம்.
இப்போ இவருடைய முக்கியமான கடமை அந்த நெருக்கடியை தணிக்கணும், பொருளியல் நெருக்கடியை தணிக்கணும்.
Thank you.
ஐஎம்எஃப்டேருந்து கடன் வாங்கணும். ஏற்கனவே ரணில் அந்த மாதிரி கடன் வாங்கி ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்.
ம்.
ஐஎம்எஃப்ட கடன் வாங்குறதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே வாங்கிய கடனை வட்டியை அடைப்பதற்கு அந்த காசு பயன்படும்.
ம்.
அதாவது அவங்க வங்குரோத்து நிலைன்னு சொல்கிறாங்க. அதாவது திவால் நிலை, போண்டி நிலைக்கு நாள் நாடு போய்விடாமல் கடனை கட்டிக்கிட்டே இருக்கணும், வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கணும். இந்தியா கிட்ட கடன் வாங்கினா கட்டணும், சைனா கிட்டேருந்து கடன் வாங்கினாலும் கட்டணும். அப்படி கட்டிக்கிட்டே இருக்கும்போது இது மேலும் மேலும் அதிகரிக்கும் போது அந்த கடன் கொடுக்குறாங்க பாருங்க ஐஎம்எஃப்.
ஆமாம்.
ஐஎம்எஃப் வந்து ஒரு பேக்கேஜ் தான் கொடுப்பாங்க.
ம்.
இவ்வளோ தொகைப்பா, இவ்வளோ வட்டி அப்படி இல்லை. பேக்கேஜ்னா என்னன்னா, நாட்டின் பொருளியல் கொள்கைகளை பற்றி அவர்கள் சில உத்தரவுகளை கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தணும். நீங்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாடு அரசுக்கு உலக வங்கி கடன் கொடுத்துருச்சு, நகர பேருந்துகள் வாங்குவதற்கு.
ஓகே. ம்.
நகர பேருந்துகளில் பூசியிருந்த சிவப்பு வண்ணத்தை மாற்றி பச்சை வண்ணம் பூச வேண்டும் என்று அவனுக்கு நிபந்தனை போட்டாங்க.
ஓகே. ஆ.
அவங்க என்ன செய்வாங்கன்னு நான் சொல்றேன்.
ஆ.
அவங்க எல்லா நிபந்தனைகளுக்கும் அவங்க சொல்லக்கூடிய நியாயம் என்னன்னா,
ம்.
நீங்கள் இந்த நிபந்தனைகளை கடைபிடிச்சாதாங்க எங்கள்கிட்ட வாங்கின கடனை அடைப்பீங்க, இல்லைன்னா உங்களால் அடைக்க முடியாது.
ம்ஹும். ம்.
எங்கள்கிட்ட கடனை வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் இலவச கல்வி, நோயாளிகளுக்கெல்லாம் இலவச மருத்துவம், மக்களுக்கெல்லாம் இலவசம் வீடு என்றெல்லாம் கட்டி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, எங்கள் கடனை உங்களால் கட்ட முடியாது.
ம். ம். ம்.
எனவே நாங்கள் சொல்கிறோம், மக்களுக்கு எதுவும் இலவசமாக கொடுக்காதீங்க. மருத்துவமாக இருந்தாலும் விலைக்கு கொடுங்க, கல்வியாக இருந்தாலும் விலைக்கு கொடுங்க, வணிக பொருளாக கருதுங்க, அப்போ தான் எங்கள் கடனை நீங்கள் அடைக்க முடியும்.
ம். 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 ம்.
இப்படி நிபந்தனைகளை அவங்க போடுவாங்க.
ம்.
உலக வங்கியும் பன்னாட்டு பண நிதியம் எனப்படுகிற இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டும் எந்த அளவுக்குன்னு சொன்னால்,
ம்.
இந்திய அரசில் இந்திரா காந்திக்கு பொருளியல் ஆலோசகராக இருந்தவர் அசோக் மித்ரா.
ஓகே.
பிற்காலத்தில் மேற்கு வங்கத்தில் ஜோதி பாசுவிடம் நிதியமைச்சராக பணியாற்றியவர்.
ம்.
அசோக் மித்ரா ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
ம்.
அந்த புத்தகத்தில் அவர் ஒன்று சொல்றாரு, மன்மோகன் சிங் எப்படி இந்திய நிதியமைச்சரானார் தெரியுமா?
ம்.
அவங்க நரசிம்மராவ் அரசுக்கு ஐஎம்எஃப் கடன் கொடுக்கும்போது அவங்க ஒரு நிபந்தனை போட்டாங்க.
ம்.
உலக வங்கியில ஆளுநராக வேலை செய்த மன்மோகன் சிங்கை தான் நீங்க நிதியமைச்சராக்கணும்.
ஓ.
அப்படிதான் மன்மோகன் சிங் நிதியமைச்சராகவே வந்தார்.
Okay okay okay
நிதியமைச்சராக வந்து அப்புறம் தலைமை அமைச்சர் வரைக்கும் அவர் உயர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்திட்டு போயிட்டார் காங்கிரஸ் சார்பில். எதுக்கு இதை சொல்றேன்னா, ஐஎம்எஃப் நிபந்தனைகள் அப்படிப்பட்டவை.
ஓகே.
இப்பயே ரணில் விக்ரமசிங்கா இந்த அதிபராவதற்கு முன்பு இரண்டாண்டு முன்பு கோட்டபயா விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு யாராவது ஒரு அதிபரை உருவாக்கணும், அது தற்காலிகமாக நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கணும். பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி ராஜபக்சேனுடைய கட்சி, அந்த மொட்டு கட்சிம்பாங்க, அதனுடைய சின்னம் வந்து மொட்டு.
ம் ம் ஓகே.
இந்த மொட்டு கட்சி ஏன் ரணிலை கொண்டு வருதுன்னா, ரணில் அவங்க கட்சிக்காரரே இல்லை.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் தேர்தலில் தோற்றவர் அவர், நாடாளுமன்ற தேர்தலிலே தோற்றவர்.
ம்
அந்த நாட்டில் இந்த ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு லிஸ்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்
மொத்த வாக்குகள் அடிப்படையில் சில பேரை அவங்க வந்து நியமிக்கலாம், கட்சி தலைமை நியமிக்கலாம். அந்த லிஸ்ட்டில் வந்தவர் தான் ரணில்.
ரணில். ஓகே.
பட்டியல் அடிப்படையில் தான் அவர் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே நுழைய முடிஞ்சுச்சு. ஒற்றையால், அவர் கட்சியில் வேற ஆளே இல்லை.
ம்
அவரை கொண்டு வந்து அதிபராக்குறாங்க. ஏன்னா மகிந்த கோட்டபய ராஜபக்ஷ குடும்பத்தை பாதுகாப்பதற்கு ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காக இவரை கொண்டுட்டு வர்றாங்க.
ம் ம்
சில வல்லரசுகளும் அவரை தூக்கி நிறுத்துறாங்க. ஐஎம்எஃப் கடன் கொடுக்கல, நாட்டில் கடுமையான பொருளியல் நெருக்கடி, பெட்ரோலுக்கு நீண்ட வரிசைகள் நிற்குது. பெட்ரோல் உயர்ந்ததுனாலையும் பெட்ரோல் பஞ்சம் ஏற்பட்டதுனாலையும் மின் உற்பத்தியில் தேக்கம் ஏற்பட்டது.
பாதிப்பு.
மின் உற்பத்தியில் தேக்கம் ஏற்பட்டதால் இந்த பான்னு சொல்லப்படுகிற நம்ம பண்ணுன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த ரொட்டி பேக்கரியில் தயார் பண்ண, அதை தயாரிக்க முடியல, அதை கொண்டு போய் பதுக்கிட்டாங்க, விலை உயர்ந்துருச்சு.
ஆமாம்.
பெரிய ஒரு ஒரு நச்சு சுழல்ல நாடு சிக்கிக்கிடுச்சு.
ஓகே.
அப்போதான் மக்கள் பெருந்திரளாக
இந்த போராட்டங்கள்லாம் நடக்கும். ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ
காலிமுகத்திடல கூடுறாங்க. அப்ப என்ன நடந்துச்சு தெரியுங்களா? கப்பல் வந்து நிற்கிது, துறைமுகத்துக்கு வராமல் நிற்கிது.
ம்
இந்த நெருக்கடி ரொம்ப தீவிரமடையுது. அப்ப எப்ப இந்த நெருக்கடி முடியணும்னு அவன் ஒரு கணக்கு வச்சிருக்கான் வல்லரசுகள், இந்தியா உட்பட. கப்பலை அதுக்கு பிறகு துறைமுகத்துக்கு அனுப்புறான்.
ஓகே.
பெட்ரோல் கிடைக்க ஆரம்பிக்குது, நெருக்கடி முடியுது அப்போதைக்கு.
ம் கண்டிப்பாக. இப்ப இவருடைய பேச்சு, முதல் பேச்சை பார்க்கிற போது என்னுடைய ஆட்சி வந்து ஒற்றுமைக்கான அடித்தளமா இருக்கும், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள், தமிழர்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். உண்மையிலேயே ஒற்றுமைக்கான அடித்தளமா இருக்குமா?
அதாங்க ஒற்றுமைங்கிறது. இப்போ ஏற்கனவே ஒரு நாடாக தான் இலங்கை இருக்கு.
ஓகே.
ஆனால் அந்த ஒரு நாட்டில் சிங்கள பௌத்தம் ஆதிக்கம் செலுத்துது.
ம் ம் ம்
அது ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத அரசு. இவரை போன்ற ஒரு இடதுசாரி தான் கொல்வின் டி சில்வா. அவர் தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதினவர்.
ஓகே.
இரண்டு மொழிகள் ஒரு தேசம், ஒரு மொழி இரண்டு தேசம் என்று அவர் முழக்கம் கொடுத்தார்.
ம் ம் ம்
அதாவது ரெண்டு மொழி இந்த நாட்டில் இருக்குன்னு ஒத்துக்கிட்டு சமத்துவம் கொடுத்தால் ஒரே தேசமா இருக்கலாம்.
ஒரு
ஒரு மொழியை திணிக்க முற்பட்டால் நாடு இரண்டு தேசமா பிளவுபட்டுன்னு அதுக்கு அர்த்தம். ஆனால் எழுபத்தி ரெண்டாம் வருஷம் இலங்கை குடியரசினுடைய முதல் அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது Sinhalese shall be the official language of Sri Lanka, Buddhism will be given the foremost place, Sri Lanka shall be a unitary republic எல்லாத்தையும் எழுதினவரும் அவர் தான்.
ம். ம்.
அதனால இந்த ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லும் போது இதெல்லாம் என்ன பண்ண போறாரு?
ம்.
தமிழர்கள் ஒரு தனி தேசிய இனம்.
ம்.
இலங்கை தீவு இரண்டு தேசங்கள் வாழுகிற ஒரு தீவு நாடு. அந்த நாட்டில் சிங்களவர்களுக்கு சமமான அரசுரிமை, சிங்களவர்களுக்கு சமமான காணி உரிமை, சிங்களவர்களுக்கு சமமான மற்ற உரிமைகள் தமிழர்களுக்கு கிடைத்து அவங்க ஒற்றுமையா வாழ்வார்கள்னு அவர் சொன்னா அதை நம்ம நம்பலாம்.
இந்த இவருடைய வெற்றி ஈழத்தமிழர்கள்லாம் எப்படி ஐயா பாக்குறாங்க?
ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அனுரகுமார ஜெயிச்சாலும் சஜித் ஜெயிச்சாலும் வேறு யார் ஜெயிச்சாலும் எந்த சிங்களர் ஜெயிச்சாலும் ஒண்ணுதான்.
ம். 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 ம்.
ஏன்னா இவங்க எல்லோருமே இனக்கொலை போரை ஆதரித்தவர்கள்.
ம்.
ராஜபக்சே போர் தொடுக்கும் போது எதுக்கலையே, எல்லாம் ஆதரவா இருந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு இந்த இனக்கொலைக்கான நீதி தமிழர்களுக்கு கிடைக்க விடாமலும் இவங்க தடையா இருக்கிறவங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க இந்த யாராவது ஒருத்தர் ஜெயிச்சா நல்லதுன்னு நினைப்பாங்க?
ம்.
ஒரு சிலர் ஏமாந்தோ தங்களுக்கு வேறு வழி இல்லை என்று கருதியோ சஜித் எடுக்கலாம், ஏன்னா இவர் இது வரைக்கும் அந்த பொறுப்புக்கு வந்ததில்லை.
ம். ம்.
ரணில் வேண்டாம் அல்லது அனுரகுமார வேண்டாம் என்று சஜித்தை தேர்ந்தெடுத்தவங்க இருக்காங்க தமிழ் பகுதியில்.
ம். ம். ஓகே.
ஆனால் சஜித் வந்தால் என்ன செய்வார்?
ம்.
அல்லது ரணில் வந்தால் என்ன செய்வார்? ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ம்.
குறைந்தது ஐநாவில் வந்து ஏற்கனவே அவங்க ஒத்துக்கொண்ட ஒரு தீர்மானம் இருக்குது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முப்பது கீழ் ஒன்றுன்னு.
ம்.
அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவாங்களா?
ம்.
பன்னாட்டு புலன் விசாரணை நடத்துவாங்களா? இன அழிப்புக்கு நீதி கிடைக்குமா? காணாமலாக்கப்பட்டவர்களை தேடி கொடுப்பாங்க? எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ம். அப்ப ஈழத்தமிழர்களுக்கு எதுவுமே நடக்காதா ஐயா?
அதனால இல்லை இல்லை கேளுங்க, யார் அதிபர் என்பது மட்டும் இந்த தேர்தல் அல்ல.
ஓகே.
சிங்கள மக்களுக்கு அனுரகுமார தேர்ந்தெடுக்கப்பட்டது எவ்வளவு முக்கியமான நிகழ்வோ அதே அளவுக்கு தமிழர்கள் எந்த சிங்களருக்கும் வாக்களிக்காமல் தங்களுக்கான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு கணிசமாக வாக்களித்தது மட்டுமல்ல, அதற்கான ஒரு தேர்தல் அறிக்கையை இதுதான் தமிழர்களுடைய கோரிக்கைன்னு வச்சிருக்கிறாங்க.
ம். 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 ஓ. ம். ம். ஓகே.
இதுதான் இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமானது.
ஓ.
தமிழர்களுக்கு அனுரகுமார தேர்ந்தெடுக்கப்பட்டதை விட முக்கியம் அரியநேத்திரன் என்ற ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியதும் பொதுவான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டதும் அவருக்கு கணிசமான வாக்குகளை கொடுத்திருப்பதுதான் இந்த தேர்தலில் முக்கியம்.
ம்.
ஏன் இலங்கைக்குள் இலங்கை அரசு தங்களுக்கு நீதி வழங்காது என்பது ஏற்கனவே அவர்களுக்கு தெரிஞ்ச செய்தி.
ஓகே.
பதினைந்து வருடமா இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அனுரகுமார் வந்தா மாறிட போறதில்லை.
ம். ம்.
ஆனால் இதுவரைக்கும் அவங்க மாறி மாறி ஏதாவது ஒரு சிங்கள வேட்பாளரை நம்பி நம்பி காத்திருந்ததுக்கு பதில் இந்த முறை சொந்தமா ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாங்க. உலகத்திற்கு இன்னைக்கு என்ன தெரியும்னா, அனுரகுமார சிங்கள பகுதிகளில் முதலிடம் பெறுகிறார், ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல வாங்குறார்.
ஆமா.
தமிழ் பகுதிகளில் முக்கிய வேட்பாளர்களில் அவர்தான் கடைசி இடம்.
ஆமா. பத்து சதவீதம்.
ஆமா, கடைசி இடமே அவர்தான்.
ஆமா.
முதலிடத்துல சஜித் இருக்கிறாரு, ரெண்டாவது இடத்துல நம்ம அரியநேத்திரன் இருக்கிறார்.
ம்.
எனவே இது ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ எது வேணாலும் இருக்கட்டும், தமிழர்களுக்கென்று ஒரு முகம் அங்கே இருக்கிறது.
ம்.
சிங்களர்கள் மட்டும்தான் இல்லை. ஒரு கனடாவில் ஒரு நீதிமன்றத்தில் நடந்த ஒரு சிறு சம்பவம். ஒரு சிங்கள இளைஞரை கனடாவில் இருக்கிற ஒரு நகரத்தில் ஏதோ ஒரு குற்றம் இழைத்து விட்டார் என்று நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஒரு நீதிபதி அம்மா எந்த நாட்டிலேருந்து வர்றாருன்னு கேட்குறாங்க. ஃப்ரம் ஸ்ரீலங்கா அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஆங்கிலமும் தெரியாது, பிரெஞ்சும் தெரியாது.
ம்.
எனவே சிங்களம் தெரிஞ்ச ஒருத்தரை கொண்டுட்டு வாங்கிறாங்க மொழிபெயர்த்து சொல்றதுக்கு. அவர் சொல்றதை இவங்க கேட்கறது, இவர் சொல்றது. அந்த மொழிபெயர்ப்பாளர் வந்த பிறகு அவர் சொல்றாரு, எனக்கு சிங்களம் தெரியாதுங்கிறார்.
ம்.
என்ன, you belong to Sri Lanka, Sinhalam தெரியாதுங்கிறாரே. அவர் சொன்னார், இல்லை நான் தமிழர்.
ம்.
ஓ சாரி, நான் மறந்துட்டேன். ஸ்ரீலங்கா என்பது சிங்களர் மட்டுமல்ல தமிழர்களும் இருக்கிற நாடுங்கிறத நான் மறந்துட்டேன்.
ம்.
இப்போ அதான் நிலைமை. உலகத்திற்கு ஸ்ரீலங்கா சிங்கள நாடுன்னு தெரியும், என்ன தெரியாது, தமிழர்கள் இருக்கு இப்ப தெரியும்.
ம். தமிழ். ஓ.
நீங்க தேர்தல் முடிவை ஆழமா பரிசீலிக்கிறவங்களுக்கு ஏன்டா அனுரகுமாருக்கு வந்து ஒரு பகுதியில் இப்படி முதல் இடத்துல போட்டிருக்கிறாங்க, இன்னொரு பகுதியில் வடக்கு கிழக்குல இவர் கடைசி இடத்துக்கு போயிட்டாரு, அப்ப ஏன் என்ன காரணம், ஏன் அனுரகுமாருக்கு இவங்க ஓட்டளிக்க மாட்டாங்க?
ம். ம்.
அவர் சிங்களர், சிங்கள பேரினவாதத்துக்கு ஆதரவானவர், தமிழர்களை ஒரு தேசமாக அங்கீகரிக்காதவர், எனவே அவருக்கு வாக்களிக்கல. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறாங்க.
ம். ம்.
எதுக்கு கோரிக்கை இருக்கு பாருங்க.
ம்.
இதை வந்து உலகத்திற்கு உணர்த்தலாம்.
ம்.
அரகலையா போராட்டத்தில் ஈடுபட்ட சிங்கள மக்களுக்கு இதோ பாருங்க, எங்க தமிழர்களுடைய நிலைப்பாடு வேறு ஒன்றாக இருக்கிறதுன்னு காட்டலாம்.
ம்.
இந்தியாவிடம் சொல்லலாம், தமிழ்நாட்டிடம் சொல்லலாம். இந்த வாய்ப்பு இதுதான் இந்த தேர்தல் முடிவில் மிக முக்கியமான பகுதி.
ம்.
இதை வைத்துக் கொண்டு தமிழர்கள் போராட்டம் வளரும்.
ஓகே.
அவங்க தொடர்ந்து போராடுவதற்கான ஊக்கத்தை பெறுவார்கள்.
ஓகே ஐயா, இந்த வெற்றியை இந்தியா ரசிக்கலையோ? இவருடைய வெற்றியை இவரோட வெற்றியை இந்தியா ரசிக்கலையோ பெருசா?
இந்திய அரசு, இந்தியானா நம்ம ஏன்னா எப்பயுமே வேறுபடுத்தி பார்க்கணும்.
ஆ ஆ
இந்தியானா ஏதோ இந்திய மக்கள் நினைச்ச கூடாது, இந்திய அரசு.
இந்திய அரசு
இப்போ நேற்று கூட நான் ஒரு விவாதத்தில் சொன்னேன், ஜேவிபியோ அல்லது இன்னைக்கு இருக்கிற தேசிய மக்கள் சக்தியோ இந்தியா தங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறது, தங்கள் நாட்டில் தலையிட விரும்புகிறது, தங்கள் நாட்டில் தங்களுடைய பெருமுதலாளிகளுக்கு முதலீடுகளை களங்களை பெற்றுக் கொடுக்க விரும்புகிறது என்று கருதி இந்தியா குறித்து அவர்களுக்கு அதிருப்தி இருந்தால் நான் அதில் தலையிடலை.
ம் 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 ஓ
நீங்க இந்தியாவில் ஒரு தேர்தல் நடக்குதுங்க.
ஓகே.
இந்த தேர்தலில் யார் ஜெயிக்கணும் வேண்டாங்கிறத பற்றி இலங்கை அரசு கருத்து சொன்னால் எப்படி இருக்கும்?
ம் ம்
அல்லது வங்கதேச அரசு கருத்து சொன்னால் எப்படி இருக்கும்?
ம்
ஏய், நீ யார் சொல்றதுக்கு? நாங்கள் யாரை வேணாலும் எடுப்போம், இந்திய இறைமையை மீறக்கூடாதுங்கிறீங்களா?
ம்
அப்போ ஏன் இலங்கை இறைமையை நீங்கள் மீறுறீங்க?
ம்
தமிழர்கள் யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லது நீங்கள் ஏன் சொல்றீங்க?
ம் ம்
எனவே நம்முடைய இறைமைக்கு எதிராக இந்திய வல்லரசு செயல்படுகிறது என்று அவர்கள் கருதினால் அதுல நியாயம் உண்டு.
ம் ம்
இங்க நம்ம ஊடகத்துணைகள் என்ன பண்றாங்க? ஐயோ நம்ம இந்தியாவுக்கு நம்ம இந்தியாவுக்கு என்ன நம்ம இந்தியா?
ம்
இந்த இந்தியா உனக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கா, இந்த இந்தியா உனக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கா, இந்த இந்தியா உன் மொழியை மதிச்சுக்கிட்டு இருக்கா.
ம்
வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவை வெளியேற்றினாங்க, நாம வரவேற்கிறோம்.
ம்
ஏன்னா ஷேக் ஹசீனாவை வெளியேற்றும் போது ஷேக் ஹசீனாவை மட்டும் அவங்க வெளியேற்றலை, இந்திய செல்வாக்கையும் சேர்த்து வெளியேற்றுறாங்க.
ம்
அதானி முதலீட்டுக்கு எதிராகவும் வாக்களிக்கிறாங்க.
ம்
அப்ப நேபாளத்திலேயோ மாலத்தீவுலேயோ வங்கதேசத்திலேயோ இலங்கையிலேயோ தமிழர்களோ சிங்களவர்களோ யாரானாலும் இந்திய வல்லரசுக்கு எதிராக வழி வழங்கக்கூடிய ஒவ்வொரு தீர்ப்பும் நல்லது.
ம் ம்
இந்தியா வருத்தப்படாத படட்டும், யாரும் வேண்டாங்கள, பாடம் கற்றுக்கிட்டு திருத்திக்கட்டும்.
கண்டிப்பாயா. அவருடைய இது தேர்தல் பிரச்சார உரைகள்லையும் அதானிக்கு எதிராக வலுவா பேசினதா நம்மளால அறிய முடியுது.
அம்மா மாலத்தீவில் சின்னஞ்சிறு நாட்டில் அவர் தேர்தலில் ஓட்டு கேட்கும்போது இந்தியா அவுட் இந்தியா அவுட்டுன்னு முழக்கம் போட்டார்.
ம் ம்
அதுக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
ம்
இந்தியா வெளியே போ அப்படிங்கிறதான் பிட் இந்தியா மாதிரி இப்போ அவங்க வந்து இந்தியாவே வெளியே போன்னு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுபோல் இவரும் கேட்டார்.
ம் ம்
ஏன்னா என்ன நடந்துச்சு?
ம்
கொட்டபயாவும் மஹிந்த ராஜபக்சேயும் இந்தியா சீனா வல்லரசுகள்கிட்ட இருந்து கடன் வாங்கி நாங்கள் கட்டமைப்புகளை உருவாக்குறோம், பாலம் கட்டுறோம், ரோடு போடுறோம்னு பெரிய அளவில் ஊழல் பண்ணாங்க.
ம் ம் ம்
ஆயுதங்கள் இராணுவ தளவாடங்கள் வாங்குறோம்னு ஊழல் பண்ணாங்க.
ம்
கடைசியாக கோட்டபய அதிபராக இருக்கிற போது அவர் நட ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்
ஒரு மின் காற்று மின் நிலையம் தொடங்குறாங்க. அந்த மின் நிலையத்திற்கான ஒப்பந்தம் அதானி குழுமத்திற்கு கொடுக்கப்படுகிறது. அங்க உள்ள ஒரு சிங்கள அதிகாரி இது எதுக்கு கொடுக்கணும், நாமளே நடத்தலாம், எந்த நாட்டுக்கு கொடுக்க வேண்டியதில்லைன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதிபர் கோட்டபய ஒத்துக்கலன்னு ஒரு பதவி விலகிட்டார். வெளிப்படையாக அறிவித்து விலகினார்.
ஓ.
அப்ப கோட்டபய என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா?
ம்.
நான் என்னையா பண்ண முடியும், இந்திய நாட்டோட பிரதமர் இதை அதானிக்கு தான் கொடுக்கணும்னு எனக்கு அழுத்தம் கொடுக்குறார், நான் எப்படி மறுக்க முடியும் என்று அறிவிச்சார் உங்களுக்கு.
ம். ஓ.
அதை இந்த அதிகாரி வெளிப்படையாக சொன்னார்.
ம். ம்.
அப்புறம் அவரை வந்து இந்த அறிக்கையை திரும்ப பெறுங்க, நாடுகளுக்கு இடையில உறவு கெட்டு போயிடும் என்றெல்லாம் பேசினாங்க.
ம்.
இப்ப வங்கதேசத்துல அதானி ஒரு மின் நிலையம் வச்சிருக்கிறார்.
ஓகே.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, அங்க செயல்பட முடியல, எங்களுக்கு இந்தியன் கிரிட், இந்தியாவினுடைய மின் கிடங்குல எங்களுக்கு இணைப்பு கொடுங்கன்னு இப்ப அவர் அங்க கேட்டு நிற்கிறாரு.
ம்.
என்ன அதானிக்கெல்லாம் அங்க என்ன வேலை, நீங்க இங்க வேலை செய்யுங்க.
ம்.
அப்ப வங்கதேசத்துல ஹசீனாவை பயன்படுத்தி அதானி முதலீடுகளை வளர்க்குறாங்க.
ம்.
எங்க பார்த்தாலும் எதிர்ப்புங்க. நேபாளத்துல எதிர்ப்பு, எல்லா பக்கமும் இந்தியாவுக்கு எதிர்ப்பு இருக்கு. அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை.
ஐயா, இப்ப இந்த இடதுசாரி அப்படிங்கிற ஒரு முலாம் பூசிட்டு அவர் வரதா பார்க்கப்படுது. சீனா வந்து இவரை எப்படி பயன்படுத்தும்?
அதாங்க, சீனா முதல்ல இடதுசாரிகளை ஆதரிக்கிற நாடு கிடையாது.
ஓகே.
நேபாளத்தில் மாவோயிஸ்டுகள் மன்னராட்சிக்கு எதிராக போராடிய போது அந்த போராட்டத்தை அவங்க ஆதரிக்கல.
ம். ம்.
தலைமறைவாக இருந்த ஒரு நாலு பேர் அந்த பக்கம் போய் சிக்கிக்கிட்டாங்க.
ம்.
நாலு பேரையும் சீனா தூக்கில் போட்டுச்சு.
ஓ.
அதே நேபாளத்திலிருந்து கஜுரோல்ங்கிற ஒரு தலைவர் இங்கே வந்து மாட்டிக்கிட்டாரு.
ம்.
நம்ம போராடி அவரை விடுதலை செய்ய வச்சு அனுப்பி வச்சோம் அவங்க நாட்டுக்கு.
ம்.
திரும்பி வந்து நாங்கெல்லாம் அவரோட சேர்ந்து ஒரு கூட்டமே இங்கே பேசணும் சென்னையிலேயே.
ஓ.
இப்போ இந்தியாவில் இருக்கிற உரிமை கூட அவங்களுக்கு மாவோயிஸ்டுகளுக்கு சீனாவில் இல்லையே.
Okay okay.
அதனால அவங்க போய் இவங்களெல்லாம் ஆதரிக்கிறவங்க இல்லை.
ம்.
இந்திய பெருமுதலாளிகளை போன்ற பல பெரிய முதலாளிகள், அலிபாபா போன்ற நிறுவனங்கள் சீனாவில் இருக்கு.
ம். ஓகே.
மோடிக்கு அவங்க நன்கொடை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ.
அவங்க வந்து மோடியினுடைய பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்கு எங்க இருந்து காசு வருதுன்னா சீன பெருங்குழுமங்கள்ல இருந்து வருது.
சைனா. ம்.
இப்ப இந்த தேர்தலையே அவங்க அவங்கவுங்க வேண்டிய வேட்பாளர்களுக்கு நிறைய செலவு பண்ணதா ஒரு செய்தி வருது.
ம்.
எனக்கு அது உண்மையான்னு தெரியல, நடக்குது உங்களுக்கு. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் இந்த எல்லாத்துலேயும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். பணம் செலவு பண்ணாங்க, சூரட்டிக்கு செலவு பண்ணாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. ஒன்றே ஒன்று எங்கேயுமே நான் செய்தி பார்க்கல. என்ன பார்க்கலன்னா, இந்த வாக்காளர்களுக்கெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு கேட்கான்னு தமிழ்நாட்டோட அசிங்கம் அங்கே இல்லை.
ம்.
எனக்கு அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
இங்கே உட்கா வெளிப்படையாகவே காசு கொடுத்துல ஓட்டு கேட்குறாங்க, இதுக்குன்னே பணம் ஒதுக்கி.
ம். ம்.
அது இல்லை, அந்த அசிங்கம் இல்லை. வேற எங்கெங்கே இருக்குது இல்லைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதில் இல்லை, அது ஒரு ஆறுதல்.
ஐயா, அப்புறம் இந்த இவருடைய வெற்றிங்கிறது போன அதிபர் தேர்தலில் வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் இவருடைய வாக்கு சதவீதம் இருக்கு. ஆனா இந்த வாட்டி நாற்பது பர்சன்டேஜ். இந்த டிராஜடிக்கு, இந்த மாற்றத்துக்கு என்ன காரணமா இருக்கும்?
அறகலையா போராட்டம் தான் காரணம்.
ஓகே.
அந்த போராட்டம் மக்களிடம் ஒரு எழுச்சியை தோற்றுவித்தது.
ஓகே.
ரகலையா என்றாலே எழுச்சின்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த எழுச்சி தான் இவரை மேலே கொண்டு வந்திருக்கு. நம்ம ஒரு உதாரணம் சொன்னேன். தமிழ்நாட்டில் அறுபத்தி ரெண்டுல திமுக பெற்றது ஐம்பது இடங்கள்,
ம். ம்.
அறுபத்தி ஏழுல நூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்.
ம்.
இது எப்படி இப்படி பாய்ச்சல் நடந்துச்சுன்னு கேட்டால் ரெண்டு போராட்டங்கள். அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம், அறுபத்தாறு அறுபத்தி ஏழு விலைவாசி உயர்வு எதிர்ப்பு போராட்டம்.
இந்தி.
இந்த ரெண்டு போராட்டங்கள் தான் என்ன பண்ணுச்சுன்னா எதிர்கட்சியா இருந்த கட்சி ஆளுங்கட்சியா மாட்டுனுச்சு, காங்கிரஸை தோற்கடிச்சிச்சு. அதே மாதிரிதான் அங்கேயும் அங்கு ஏற்பட்ட பொருளியல் நெருக்கடி, அதனால் விளைந்த போராட்டம், அந்த போராட்டத்தை தான் இவருடைய வெற்றிக்கு பயன்படுத்தியிருக்கார். அது ஒரு பாய்ச்சல்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப ரணில் விக்ரமசிங்கே வந்து ஒரு பெரிய மாற்றமா இருப்பாரு, அவர் ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா தமிழர்கள்ட்ட அவர் பெரிய வாக்குகள் வாங்காம போனதுக்கு என்ன காரணம்?
ஓரளவு வாங்கியிருக்காரு வாக்குகள்.
ஓகே.
அதாவது ஏமாத்துறதுல கெட்டிக்காரத்தனமா ஏமாத்திருக்காருன்னு அர்த்தம்.
ஓ
அவர் இலங்கை அரசியல்ல அவரை நரி நரிம்பாங்க.
ஓகே.
நாங்களும் சொல்லு, நரி ஒரு சாதாரண மிருகம், அதுக்கு என்ன தந்திரமா தெரியும்?
ம்.
நம்ம தப்பா அது பேர்ல சொல்லிட்டோம், நரி தந்திரம் நரி தந்திரம், நரி என்ன தந்திரம் பண்ணுவோம்.
ம். ம்.
இவர் வந்து நரிக்கு கற்றுக் கொடுக்குறவர், அது மாதிரியான ஒரு தந்திரக்காரர்.
ரணில்.
ஆனால் அரசியலில் பெரிய வெற்றி பெறவே இல்லை அவர்.
Okay okay.
அந்த கடைசியாக ரொம்ப பரிதாபமாக ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாமல் போய் கிடந்தார்.
ம் ம் ம்.
ஆனால் இந்த பேரம் பண்ணுறது, வல்லரசுகளோட பேரம் பண்ணுறது, அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் எதிராக நிறுத்தி ஆதாயம் பெறுறது, இதெல்லாம் கெட்டிக்காரர் தான்.
ம்.
அவர் தேர்தல் நின்றதே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவருக்கு ஒரு பெரிய கட்சியே இல்லை, சுயேட்சை வேட்பாளர், அவர் தனித்து நிற்கிறாரே.
ஓகே. ஆமா ஆமா ஆமா. ம்
தமிழர் கட்சிகள் எதுவும் ஆதரிக்கல.
ம் ம்.
அவர் ஆதரித்தது யாருன்னா கருணா குரூப்பும் டக்ளஸ் தேவானந்தா குரூப்பும் தான்.
Okay okay.
எப்பயுமே துரோகத்துக்குன்னே சில குழுக்கள் இருப்பாங்க பாருங்க, அந்த குழுக்கள் தான் அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
ம். ம்.
அதை மீறி அவர் வந்து நம்ம வேட்பாளருக்கு அடுத்தபடி மூணாவது இடத்துல அவர் வர்றார்.
ம்.
சஜித்து, அரியநேத்திரன், அடுத்து அவர் தான் வர்றார்.
ஓகே.
அதுக்கு பிறகுதான் அனுரகுமாரே வர்றார். அனுரகுமாரை காட்டிலும் தமிழர்களிடையே அதிக வாக்குகளை ரணில் பெற்றிருக்கிறார்.
ம்.
தமிழர்கள் இன்னமும் வந்து நம்ம போராடி வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை மீண்டும் வரல அவங்களுக்கு முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு. அதான் இது காட்டுது.
Okay okay.
நான் முள்ளிவாய்க்கால் பற்றி ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு புத்தகம் எழுதினேன், முள்ளிவாய்க்கால் முன்னும் பின்னும்.
ம்.
அதில் என்ன சொன்னேன்? இந்த போர் ஏற்படுத்திய விளைவு என்பது தமிழ் படை தோற்றது, தமிழ் படை தலைமை அழிக்கப்பட்டது, தமிழர்கள் வந்து முப்படை நடத்தியவர்கள் ஏதிலிகளா ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டது, முகாம்களில் அடைக்கப்பட்டார்கள்.
ம். ம்.
இதெல்லாம் விட பெரிய விளைவு என்னன்னா விடுதலை போராட்டத்தின் மீதான அவர்களது நம்பிக்கை சிதைக்கப்பட்டது. They were disillusioned.
அந்த டிசில்யூஷன்மெண்ட்ல இருந்து அவங்க மெதுவா வெளியே வர்றாங்க.
ம்.
காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக போராட்டம், கோப்பப்புலவுல நிலத்துக்கான போராட்டம், அரசியல் கைதிகள் விடுதலைக்கான போராட்டம், இப்படி மெல்ல மெல்ல மீண்டு வர்றாங்க. ஆனா இன்னும் முழுசா மீளல.
ம்.
பதினஞ்சு வருஷம் அதுக்கு போதலை.
ம்.
தமிழர்களிடையே நடைபெற்றிருக்கிற போராட்டங்களும் அதுக்கு போதலை. ஆனா மீண்டு வர தொடங்கி விட்டார்கள் என்பதுதான் இந்த பொது வேட்பாளர் வாங்கியிருக்கிற வாக்குகளுடைய அஸ்தம்.
ம்.
தம் இந்த தமிழரசு கட்சியும் இந்த பொது வேட்பாளருக்கு முழு ஆதரவு கொடுத்திருந்தார்.
ம்.
கட்சியினுடைய தலைவர் ஆதரவு கொடுத்தாரு, மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா ஆதரவு கொடுத்தாரு. இவரே தமிழரசு கட்சியில ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் அரியநேத்திரன்.
ஆமா.
எல்லாம் இருந்தாலும் இந்த சுமந்திரன், சாணக்கியன், இந்த கட்சியினுடைய அதிகாரபூர்வ அமைப்புகள் ஆதரவு கொடுக்கல.
ம்.
ஒரு காரணம். இரண்டாவது காரணம், தமிழ் பகுதிகள்னு சொல்றவை எல்லாமே தமிழ் பகுதிகளா இல்லை.
ஓ.
சிங்களர்கள் ஏராளமா குடியேறிட்டாங்க.
ஓ.
இஸ்லாமிய தமிழர்கள் இந்த முயற்சிக்கு ஆதரவு கொடுக்கல, மலையக தமிழர்கள் கொடுக்கல.
ஓ. ம்.
அந்த தலைமைகள் ஏதாவது ஒரு சிங்கள வேட்பாளரோடு ஒட்டி நின்றார்கள்.
ஓ.
இதையெல்லாம் மீறி தான் அரியநேத்திரன் இந்த அளவுக்கு வாக்குகள் பெற்றிருக்கிறார்.
ம். ஓ.
அதனால வேண்டி இது வந்து மீண்டும் நம்பிக்கை துளிர்ப்பதற்கு அடிப்படை என்ன, இவங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்கன்னா, நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்யணும், வரவே வாய்ப்பு இல்லை, நாங்கள் வெற்றி பெற முடியாது, மக்கள்கிட்ட போய் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறீங்க ஆனால் நாங்கள் ஜெயிக்க முடியாது என்று சொல்லி ஓட்டு கேட்டால் எப்படி இருக்கும்?
ம். ஆ.
அப்படிதான் கேட்டாங்க.
ம்.
அதான் உண்மை. அதையும் மீறி தான் மக்கள் அவங்களுக்கு வாக்களித்தார்கள்.
ம்.
தமிழர்கள் வந்து ஒரு திரட்சியாக, தமிழ் தேசிய திரட்சியாக வாக்களித்தார்கள். அதுதான் இந்த தேர்தலில் முக்கியமான விளைவு.
ஐயா, இப்ப இந்த ஈழத்தமிழர்கள் இந்த தேர்தலுக்கு அப்புறம் இனி வரும் காலங்கள்ல அவங்க எப்படி பயணிக்கணும், அவங்களுடைய திசை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர்களுக்குன்னு என்ன கோரிக்கைகள்னு கொடுத்தாச்சு, அறிக்கையில் கொடுத்தாச்சு.
ம்.
அந்த கட்டமைப்பினுடைய கோரிக்கைகள் இனவழிப்பு தொடர்பாக நீதி கேட்டு அவங்க தொடர்ந்து போராடணும்.
ம். ம்.
ஐநாவில் தீர்மானங்கள் இருக்கு, அறிக்கைகள் இருக்கு, வெளியில ஐநா அமைப்புக்கு வெளியில வந்திருக்கிற அறிக்கைகள் தீர்மானங்கள் இருக்கு.
ம்.
அதே போல மூன்று களங்கள் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
தாயகத்திலும் இருக்காங்க, போராடுறாங்க. புலம்பெயர் தமிழ் உலகத்திலும் போராடுறாங்க. தமிழ்நாடு அவர்களுக்கு துணையா போராடுது. இந்த மூன்று களங்களிலும் சேர்ந்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுத்து செல்லணும். இப்ப கவனிக்காம உலகம் விட முடியாது.
ம்.
ஏன்னா நீங்க தமிழர்கள்ட்ட என்ன வலிமை இருக்கு? படை வலிமை இல்லை, பண வலிமை இல்லை, அரசியல் வலிமை இல்லை.
ம்.
ஆனால் அன்றைக்கு இல்லாத அற வலிமை இன்று அவர்களிடம் இருக்கு. ஏன்? இன அழிப்பு காலான இனம். யூதர்கள் அந்த அற வலிமையை பயன்படுத்தி தான் தங்களுக்கான ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டார்கள்.
ம்.
யுகோஸ்லாவியாவில் செர்பியாவினால் இன அழிப்பு செய்யப்பட்ட கொசோவா வரைக்கும் அந்த அறவலிமையை பயன்படுத்தித்தான் தங்களுக்கான தேசங்களை உருவாக்கி கொண்டார்கள். இப்ப தமிழீழ மக்களை பார்த்து என்ன சொல்ல முடியாதுன்னா, இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் தற்கொலை குண்டுதாரிகள் என்ற குற்றச்சாட்டை யாரும் சொல்ல முடியாது. முன்னே ஒண்ணுதான் சொல்ல முடியாது. என்ன, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை போரில் பலி கொடுத்தவர்கள்னு சொல்லலாம். பத்தொன்பதாயிரம் விதவைகள் இருக்கிறார்கள்னு சொல்லலாம். காணாமலாக்கப்பட்டவர்களில் உலகத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கிற நாடுன்னு சொல்லலாம். இதெல்லாம் சொல்லும் போது தமிழர்களுடைய அறவலிமை கூடுகிறது. அந்த அறவலிமையை அரசியல் வலிமையாக்குகிற ஒரு முதல் முயற்சி தான் இந்த பொது வேட்பாளர். எனவே இந்த அறவலிமையை அவர்கள் கூட்டிக் கொண்டே போகணும். தளராமலும் தயங்காமலும் தொடர்ந்து போராடணும். இதுதான் அவங்களுக்கான எதிர்கால வழி என்பது இதுதான்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.